மேஷராசி லைஃப் பார்ட்னர் வாழ்க்கை துணைவருக்கு ஏற்படக்கூடிய உபத்திரங்களிலிருந்து அவர்கள் தங்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நிறைய புதிய தொடர்புகள், புதிய காதல் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அதுலேயும் பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பொருந்தாத நபர்கள், பொருந்தாத காதல் இதெல்லாம் கூட இவர்களுக்கு ஏற்படும். இப்பொழுது ஜூன் மாதம் 9ஆம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது பல ஜோதிட ஆர்வலர்களால் ரொம்பவும் எதிர்பார்ப்புக்குண்டான ஒரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இதன் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, செவ்வாய் என்ற கிரகம் கேது என்ற ஒரு கிரகத்துடன் இணைய இருக்கிறது. இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்க இருக்கிறது. இதே செவ்வாய் என்ற கிரகம் மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை 8ஆம் பார்வையாக பார்க்க இருக்கிறது. அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, ராகு, சனி இந்த 4 கிரகங்களின் இணைவு எவ்வாறு இருக்கிறது, இதன் பார்வை எவ்வாறு இருக்கிறது? இங்கு செவ்வாய் என்பவர் தனது சொந்த வீடான விருச்சிக ராசியை 4ஆம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். ஒரு 50 நாளைக்கு இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த செவ்வாய் கேது என்ற கிரகத்தின் சேர்க்கை, இதுல செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனியின் பார்வை மொத்தமாக இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்னா கோபம், வீரியம், ஆத்திரம், வேகம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை உடனே செய்து முடிப்பது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பிடிவாதம், எதற்கும் அடி பணியாமல் செய்வது, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்த பிறகு செய்வதில்லை, முதலில் செய்த பிறகுதான் அது சரியா இல்லையா என்று யோசிப்பது. இதையும் தவிர கோபத்தின் உச்சத்துக்கு போவது, எதையும் செய்துவிட்டுத்தான் யோசிப்பது, இரத்த காரகன், யுத்த காரகன், சகோதர காரகன், பூமி நிலை காரகன், இவ்வாறு எல்லாமே இந்த செவ்வாய் என்ற கிரகத்துக்கு காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது போர் கிரகம். ஒரு போருக்கு நம்ம போகும் பொழுது அங்க போய் நம்ம கருணை, மன்னிப்பு, இரக்க குணம் இதெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு போர் வீரன் போர் செய்யும் பொழுது தனது நலனுக்காக அவர் செய்வதில்லை, தனது நாட்டுக்காக, தனது மொழிக்காக, தனது இனத்துக்காக, தன்னை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு வேகத்துடன், ஒரு பராக்கிரமத்துடன் செயல்படுவதுதான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் காரகத்துவம். காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் இதை முற்றிலுமா நம்ம நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல இது பாசிட்டிவாகவும் வரும், சில இடங்கள்ல இது நெகட்டிவாகவும் வரும். எந்த ராசிக்கு எவ்வாறு வருகிறது, அதாவது அந்த செயல் நடந்து முடிந்த பிறகு சொல்வதை விட நடப்பதற்கு முன்பே நாம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
மேஷ ராசியை பொறுத்தவரை இங்கு ராசியாதிபதி செவ்வாய் இது நாள் வரை கடகத்தில் பலம் இழந்து இருந்தார், நீசமாகி இருந்தார். இப்பொழுது அவர் சிம்ம ராசி மண்டலத்துக்குள் வருகிறார். இப்போ செவ்வாய் அப்படிங்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல் வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த வேகம், அந்த ஸ்பீடு, அந்த ஆற்றல் இவர்களிடம் கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படும். ஒரு விதத்துல பார்த்தோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்துக்கு வேகமா விவேகமா அப்படின்னு கேட்டால் விவேகம்தான் பெட்டர் அப்படிங்கிறது தான் என்னுடைய அனுபவம். இங்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானமாக வருகிறது. அப்போ இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒன்னை வேகமாக செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பார்கள். அதுல கொஞ்சம் அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு பிளாக், ஒரு தடை அல்லது ஒரு குழப்பம் அல்லது ஒரு மாற்றம், ஏதாவது ஒன்றை செய்ய போய் வேற ஏதாவது ஒன்றை மாற்றி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆனால் கேது என்ற கிரகத்தை பொறுத்தவரை அவர் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டின் காரகத்துவ அடிப்படையில் ஞானத்தை கொடுப்பார். அப்போ நம்ம ஏதாவது ஒரு சின்ன தவறுகள் செய்ய போனால் கூட அந்த தவறின் மூலம் நாம் ஒரு பாடம் படிக்கக்கூடிய விதமாக ஒரு ஞானத்தை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மேஷராசியை பொறுத்தவரை பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள், இதெல்லாம் கரெக்டான விஷயத்துக்கு தான் நாம் செலவு செய்கிறோமா என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை அவர்கள் யோசித்து செயல்பட வேண்டும். இதையும் தவிர 5ஆம் இடம் அப்படிங்கிறது மந்திரஸ்தானம். இந்த கணபதி மந்திரங்கள் ஜபம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதையும் தவிர இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இங்கு பூர நட்சத்திரத்தில் ஏற்படும் பொழுது இவர்களுடைய லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணைவருக்கு ஏற்படக்கூடிய உபத்திரங்களிலிருந்து அவர்கள் தங்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதே இடத்துல இங்கு ராசியாதிபதி ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில், அதாவது மந்திரஸ்தானத்தில் மதிமயங்கக்கூடிய இடத்தில் வந்து அமர்வதனால் நிறைய புதிய தொடர்புகள், புதிய காதல் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அதுலேயும் பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பொருந்தாத நபர்கள், பொருந்தாத காதல் இதெல்லாம் கூட இவர்களுக்கு ஏற்படும். அதுல பின்னாடி ஒரு தோல்வி ஏற்படும் பொழுது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு ஞானம் அப்படிங்கிறது ஏற்படும். இதை இன்னொரு ஆங்கிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராசியாதிபதி லாபத்தை பார்க்கிறார். நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், ராகு என்பவர் பேராசையை கொடுப்பவர், செவ்வாய் என்பவர் ஒரு விடாமுயற்சியை கொடுப்பவர். அப்போ ஒரு விடாமுயற்சி மூலம் ஒரு பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு. இதுல பார்த்தோம்னா நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கிறது. ஏன் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் கம்மியாக இருக்கிறது அப்படின்னா, மேஷத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம், பாதகஸ்தானம். அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு என்பவர் தனியா இல்லை, அவர் குரு பார்வையில் தான் இருக்கிறார். அப்போ செவ்வாய் என்பவர் ஒரு பிடிவாதத்தையும் ஒரு வேகத்தையும் இங்கு ராசியாதிபதியே லாபத்தை ஈட்ட வேண்டும் ஈட்ட வேண்டும் அப்படின்னு இவர்களுக்கு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தாலும் அது ஒரு நெகட்டிவான வழியில், ஒரு குறுக்கு வழியில், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய வழியில் இவர்கள் செய்ய மாட்டார்கள். டச்வுட். ஏன் இப்படி சொல்றேன்னா, இங்கு குரு என்ற கிரகம் லாபஸ்தானத்தை பார்க்கிறது. ஸோ இவங்களுக்கு இது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காகவும் ஒரு நல்ல அனுகூலமான பலனாகவும் அமைகிறது. அப்படி இல்லைன்னா போற வேகம் தெரியாமல் போய் முரண்பாடான விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு பின்னாளில் அதற்குண்டான தண்டனைகளை அனுபவிக்க வேண்டியது. அதாவது ஒரு ஃபைன் கட்டுறதை கூட ஒரு பனிஷ்மெண்ட்டா ஒரு தண்டனையா நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை என்பது ஏற்படும். ஸோ இந்த செவ்வாய் ராகு பார்வை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு பிளஸ்ஸாக எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அது லாபஸ்தானமாகவும் குரு பார்வையாகவும் அமைகிறது. இதில் இன்னொரு விஷயத்தை கவனமாக எடுத்துக்கணும். என்னன்னா, மேஷராசிக்காரங்க ஏற்கனவே எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, சனி 12ஆம் பாவத்துல இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ இங்க செவ்வாய் என்பவர் சனியை பார்க்கிறார். இப்போ இயல்பாகவே நீங்க பாருங்க, மேஷத்துக்கு சனி என்பவர் பாதகாதிபதி, அதாவது 100% ஆப்போசிட். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு 11ஆம் வீடுங்கிறது பாதகத்துக்கு அதிபதியாக ரெண்டு பேரும் டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்டாக செயல்படக்கூடியவர்கள். இப்போ செவ்வாய் என்பவர் இங்கு சனியை பார்ப்பதால் இவர்களுக்கு கொஞ்சம் விரயம் என்பதை இவர்களாகவே செய்து விடுவார்கள். அந்த விரயம் என்பது திரும்ப கிடைக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். எனவே ஒரு புதிய செலவு, புதுசா ஒரு மிஷின் வாங்குறோம், புதுசா ஒரு நபரை நம்பி நாம் செலவு செய்கிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் 1க்கு 2 தடவை யோசித்துக் கொள்ளுங்கள். இதையும் தவிர செவ்வாய் சனியை பார்ப்பதனால் பொதுவாகவே விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. ஒரு லாங் டிராவல் போறேன், நான் அட்வென்ச்சர் போறேன் அப்படின்னா best public transport, train, bus இந்த மாதிரி போகிறது புத்திசாலித்தனம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாதம். செவ்வாய் சனியை பார்க்கும் பொழுது பாதத்தில் ஏதாவது வலி ஏற்படும். படிக்கட்டு ஏறும் பொழுது வேக வேகமா ஏறுவோம். சில நேரத்துல பாத்ரூம்ல இருக்கிற டைல்ஸ் கூட வழுக்கி விடும். நான் ஸ்போர்ட்ஸுக்கு போறேன், நான் ஜிம்முக்கு போறேன், நான் 6 பேக் வைக்கிறேன், 60 பேக் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக உங்களை பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் இல்லாம சனி என்பவர் உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களை குறிக்காட்டுவதனால் வேலை செய்யக்கூடிய நபர்கள் கவனமாக இருக்கிறார்களா?
அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இதையும் தவிர இங்கு 12ஆம் இடம் என்பது மோட்சம், இரவு நேரம், அதாவது சயனம். நம்ம படுக்கைக்கு போகும் பொழுதுதான் நமக்கு யாராவது ஒருத்தங்க ஃபோன் பண்ணி நம்மை டென்ஷன் படுத்துவார்கள். இதனால் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சட்டத்துக்கு புறம்பான எந்த விஷயத்தையும் செய்யாமல் அமைதியாக இருப்பது புத்திசாலித்தனம். அவ்வாறு நாம் செய்ய போனால் கண்டிப்பாக அதற்குண்டான பிரச்சனைகளை நாம் அனுபவிக்க வேண்டியது வரும். ஓகே, இப்போ இந்த செவ்வாய் கேது சேர்க்கை அப்படிங்கிறது இந்த பதப்படுத்தப்பட்ட ஃபுட்டு, ஒரு மாவை நான் அரைச்சு 9 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி அதை 2 தோசை சுட்டு சாப்பிட்றேன் அப்படிங்கிறதெல்லாம் அவாய்டு பண்ணணும். இதெல்லாம் இந்த கிருமிகள், வைரஸ் அட்டாக் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். நுண்கிருமி பாதிப்பு என்பது ஏற்படும். ஃப்ரெஷ் ஃபுட் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் கேது சேர்க்கைக்கு பிள்ளையார் வழிபாடு என்பதை நீங்கள் செய்ய வேண்டும். செவ்வாய் ராகு பார்வைக்கு துர்கா வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கும். இந்த செவ்வாய் ராகுங்கிறது இங்க அனுகூலமாக தான் இருக்கிறது. இதுல வந்து நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய் சனி பார்வை மட்டும்தான். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி வரும் பொழுது, இல்ல மகம் வரும் பொழுது, இல்லைன்னா வந்து இங்கு மூலம் வரும் பொழுது, அது மாதிரி பரணி, பூரம், பூராடம், அது மாதிரி கிருத்திகை, சூரியனுடைய நட்சத்திரங்கள் உத்திராடம் வரும் பொழுது கூட நீங்கள் நரசிம்மரை தொடர்ச்சியாக வழிபாடு செய்வதன் மூலம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பாக தலைக்கு வருவது தலை கவசத்துடன் போய்விடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். உங்களது நண்பர்கள் மேஷராசியில் வரும்பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.